வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள்.
அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். திருக்குறள் முப்பத்தொன்று. சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினு ஓங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. முவரதராசனார் விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? சாலமன் பாப்பையா விளக்கம்: அறம் நான்கு பேர் முன் நமக்கு மேன்மையைத் தரும், நல்ல செல்வத்தையும் கொடுக்கும். இத்தகைய அறத்தைக் காட்டிலும் மேன்மையானது நமக்கு உண்டா? கலைஞர் விளக்கம்: சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றைத் தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறென்ன இருக்கிறது?
Thirukkural thirty-one, it yields distinction, yields prosperity. What gain greater than virtue can a living man obtain? Explanation, virtue will confer heaven and wealth. What greater source of happiness can man possess?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.